வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி தேர்தலுக்கு எதிராக நீதிமன்றம் செல்லும் எதிர்க்கட்சி. வடக்கு கிழக்கில் சிதைவடைந்துள்ள பாதைகள் பாலங்களை புனரமையுங்கள், ரிசார்ட் அரசிடம் கோரிக்கை. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் தலைமறைவு. திருமணம் செய்யாவிட்டால் வேலையில்லை, சீனாவில் வினோத அறிவுறுத்தல் கடிதம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜியா ஆகியோருக்கு இடையிலான நிகழ்நிலை சந்திப்பு நேற்று நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் மாதத்தில் ஆரம்பமான நாற்பத்தி எட்டு மாதங்கள் நீடிக்கப்பட்ட நிதி வசதிக்கு அமைவாக ஒப்பந்தங்கள் பகுதியளவில் நிறைவு செய்யப்பட்டிருக்கும் இந்த தருணத்தில் இலங்கை மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துக்கு இடையிலான ஒத்துழைப்பை பலப்படுத்திக் கொள்வது தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இச்சந்திப்பின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் முகங்கொடுத்த பொருளாதார நெருக்கடியின் போது சர்வதேச நாணய நிதியம் வழங்கிய தொடர்ச்சியான ஒத்துழைப்புக்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்துள்ளார். பொருளாதார மறுசீரமைப்பை செயற்படுத்தல், பேராண்ட பொருளாதார ஸ்திரத்தன்மையை வலுப்படுத்தல், ஆபத்துக்கு உள்ளாகக்கூடிய தரப்பினருக்கு உதவுதல் மற்றும் நிர்வாகத்தை வலுப்படுத்தல் உள்ளிட்ட துறைகளில் இலங்கை அடைந்திருக்கும் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் தொடர்பில் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். கடன் மறுசீரமைப்பு செயல்முறையில் முகாமைத்துவ பணிப்பாளர் சிரேஷ்ட முகாமைத்துவம் உட்பட சர்வதேச நாணய நிதியத்தின் பணிக்குழுவில் வழங்கப்பட்ட ஒத்துழைப்பையும் ஜனாதிபதி இதன்போது பாராட்டியுள்ளார். வடக்கு கிழக்கில் சிதைவடைந்துள்ள பாதைகள் பாலங்களை புனரமைக்க நடவடிக்கை எடுக்குமாறு மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிசார்ட் அரசிடம் கோரிக்கை விடுவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு மற்றும் நகர அபிவிருத்தி, நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சு ஆகியவற்றின் மீதான குழுநிலை விவாதத்தின் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தனது உரையில், ஒலுவில் துறைமுகம் தொடர்பில் இந்த வரவு செலவு திட்டத்தில் எந்த ஒரு விடயங்களும் முன்னெடுக்கப்படவில்லை. இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். ஒலுவில் துறைமுகத்தினால் அந்த பிரதேசத்தில் உள்ள மக்கள் மீனவர்களுக்கும் எந்த ஒரு பயனும் இல்லை. எனவே இது சம்பந்தமாக உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை சபையில் தெளிவுபடுத்துமாறு வேண்டுகிறேன். அம்பாறை மாவட்டத்தில் உள்ள கிடாங்கி பாலம், மாவடிப்பள்ளி பாலம் ஆகியன மிக நீண்ட காலமாக புனரமைக்கப்படாத ஒன்று. இந்த இரண்டு பாலங்களும் மிகவும் முக்கியமானவை. இதனை அடுத்த வரவு செலவு திட்டத்திலாவது செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு வேண்டுகோள் விடுவிக்கின்றேன். மேலும் மாவடிப்பள்ளி கல்முனை பாதைகளுக்கான மாற்றுப்பாதையை போடப்பட்டு ஏதோ சதிகாரமாக இடையில் நிறுத்தப்பட்டுள்ளது. பொலிவேரியன் கிராமம் உள்ளிட்ட கிராமங்கள் வெள்ளத்தில் மிகவும் பாதிப்படைவதுடன் அப்பகுதி மக்களும் பாரிய அவலங்களுக்குள்ளாகியுள்ளார்கள். எனவே அது தொடர்பில் கவனம் செலுத்துமாறு வேண்டுகிறேன். அதேபோன்று ஒலுவில் அஷ்ரப் நகரை ஊடறுத்துச் செல்கின்ற தீகவாவி பாதையை கொங்கிரீட் அல்லது காப்பட் வீதியாக பூரணப்படுத்த வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. மன்னார் நகரிலிருந்து புகையிரத நிலையத்துக்கு செல்கின்ற வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு கீழ் முக்கியமான பாதை இன்றும் அபிவிருத்தி செய்யப்படாமல் இருக்கின்றது. அதேபோன்று முருங்கன், சிலாவத்துறை ஆகிய வீதிகளை அபிவிருத்தி செய்வது தொடர்பில் கவனம் செலுத்துமாறு வேண்டுகோள் விடுவிக்கின்றேன்.
அனைத்து ரயில் நிலையங்களையும் தரப்படுத்தல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இதற்காக தனியார் துறையின் ஆதரவு கோரப்படும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசியல் கட்சிகளை பதிவு செய்வதற்கான காலக்கெடுவுக்கு முன்னர் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்களை கோருவதற்கு எடுக்கப்பட்ட முடிவுக்கு எதிராக வழக்கு தொடர எதிர்க்கட்சி முடிவு செய்துள்ளது. உள்ளூராட்சி தேர்தலுக்காக புதிய அரசியல் கட்சிகளை பதிவு செய்யும் நடவடிக்கை மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வரை செய்யலாம் என்று தேர்தல் ஆணைக்குழு முன்னதாக கூறியிருந்தது. ஆனால் உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்வது மார்ச் இருபதாம் தேதியுடன் முடிவடைவதனால் அந்நாளிலிருந்து மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வரை புதிய அரசியல் கட்சிகளை பதிவு செய்யும் பிரஜைகளுக்கான வாய்ப்பை பறிப்பது நியாயமற்றது என்று கூறி இந்த வழக்கை தாக்கல் செய்து இடைக்கால தடை உத்தரவை பெறுவது குறித்து எதிர்க்கட்சி தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்க்கட்சியின் இந்த கோரிக்கையை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டால் உள்ளூராட்சி தேர்தல் மீண்டும் ஒத்திவைக்கப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. மட்டக்களப்பில் மீண்டும் போலீசார் குடியிருப்பாளர்களின் விவரம் திரட்டுவதற்கான விண்ணப்ப படிவங்கள் வீடு வீடாக சென்று வழங்கும் நடவடிக்கையினை நேற்று சனிக்கிழமை ஆரம்பித்துள்ளதை அடுத்து மக்கள் மத்தியில் பெரும் அச்சம் ஏற்பட்டுள்ளது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு பதினாறாம் இலக்க போலீஸ் கட்டளை சட்டத்தில் எழுபத்தி ஆறாம் பிரிவுக்கு அமைய வீடுகளில் குடியிருப்பாளர்களில் மற்றும் தங்கியிருப்போர்களின் விவரம் பெற்றுக்கொள்வதற்கான தலைமையிலான இந்த விண்ணப்ப படிவம் மட்டக்களப்பு நகரில் உள்ள பகுதியில் வீடு வீடாக போலீசார் சென்று வழங்கி வருகின்றார்கள். இந்த போலீஸ் பதிவு மீண்டும் ஆரம்பித்ததை அடுத்து மக்கள் மத்தியில் பெரும் அச்சம் ஏற்படுத்தியதுடன் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு பிற்பட்டு மீண்டும் போலீஸ் பதிவு நடவடிக்கையில் ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் தலைமை போலீஸ் நிலையத்தின் பதில் பொறுப்பதிகாரியின் மகன் ஒருவர் லஞ்சம் பெற்றதாக யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசாரிடம் முறைப்பாடு பதிவாகியிருந்தது. முறைப்பாட்டினை செய்தவர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மது போதையில் வாகனம் செலுத்திச் சென்ற போது யாழ்ப்பாண போலீசாரினால் அவருக்கு எதிராக வழக்கில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் குறித்த வழக்கினை இல்லாது செய்வதாக யாழ்ப்பாணம் தலைமை போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரியின் மகன் இருபதாயிரம் ரூபாயை லஞ்சமாக பெற்றிருந்தார். இருப்பினும் கொடுத்த வழக்கு நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் முறைப்பாட்டாளருக்கு இருபதாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் தலைமை போலீஸ் நிலையத்தில் பதில் பொறுப்பதிகாரியின் மகனுக்கு எதிரான முறைப்பாடு செய்யப்பட்ட போதும் போலீசார் குறித்த விடயத்தை நீதிமன்றத்தில் கவனத்துக்கு கொண்டு செல்லவில்லை. இந்த விடயமானது நேற்றைய தினம் மீண்டும் ஊடகங்களில் பேசுபொருளாகியது. இவ்வாறான பின்னணியில் குறித்த போலீஸ் அதிகாரிக்கு உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் முல்லைத்தீவுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டதுடன் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபாலவினால் இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர தலைமறைவாகியுள்ளார். அரசு காணியொன்றை சட்டவிரோதமாக விற்ற விவகாரத்தில் விசாரணைக்கு வருமாறு விடுவிக்கப்பட்ட போலீஸ் அழைப்பை அவர் ஏற்கவில்லை. இதனையடுத்து சிஐடியினர் அவரது இல்லத்துக்கு சென்ற போதும் அவர் அங்கு இல்லை. அவரின் தொலைபேசி சேவையும் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து வீட்டாரிடம் வாக்குமூலம் பதிவு செய்த போலீஸ் அவரை தேடும் நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளது. ஏற்கனவே கணேமுல்ல சஞ்சீவையின் கொலை சந்தேக நபர் செவ்வந்தி, முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து ஆகியோர் தலைமறைவாகியுள்ள நிலையில் இதன்போது இப்பட்டியலில் ரணவீரவும் இணைந்து கொண்டுள்ளார்.
சீனாவில் உள்ள ஒரு நிறுவனம் தனது ஊழியர்களை திருமணம் செய்து கொள்ளுமாறு வலியுறுத்துகின்றன வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதாவது இந்த மார்ச் மாத இறுதிக்குள் திருமணம் செய்து கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் வேலையை விட்டு வெளியேற்றப்படுவீர்கள் என்று தங்கள் நிர்வாக ஊழியர்களுக்கு நிர்வாகம் தரப்பில் அச்சுறுத்தல் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் மார்ச் மாதத்துக்கு பிறகு திருமணம் செய்து கொள்ளாமல் இருந்தால் தங்களை பற்றிய சுய விமர்சன கடிதம் ஒன்றை நிறுவனத்துக்கு அளிக்க வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இதற்கு ஊழியர்கள் மற்றும் பல்வேறு தரப்பிலிருந்து கடும் ஆட்சேபனைகள் எழுந்ததால் இந்த உத்தரவு திரும்பி பெறப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சீனாவில் கடுமையான விலைவாசி உயர்வு போன்ற பல்வேறு காரணிகளால் இளைஞர்கள் திருமணம் செய்து கொள்வதையே தள்ளி போடுகின்றார்கள் அல்லது தவிர்த்து வருகின்றார்கள். இதனால் திருமண உறவுகள் மற்றும் மக்கள் தொகை விகிதமும் கடுமையாக சரியும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் சில நிறுவனங்கள் திருமணம் ஆகாமல் இருக்கும் தனது ஊழியர்களை திருமணம் செய்து கொள்ளுமாறு வலியுறுத்தி வருகின்றது. அமெரிக்கா உட்பட பல நாடுகளில் தற்போது குழந்தை பிறப்பு விகிதமும் குறைந்து வருகிறது. இது எதிர்காலத்தில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் கவலை ஏற்பட்டுள்ளது. கனடா நாட்டில் டொரண்டோ நகரில் உள்ள கேளிக்கை விடுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் பன்னிரண்டு பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். டொரண்டோவின் ஸ்காப்ரோ நகரத்தில் உள்ள டவுன் சென்டரில் உள்ள கேளிக்கை விடுதியில் நேற்று இரவு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதில் அங்கிருந்த பலர் உடலில் குண்டுகள் பாய்ந்து படுகாயமடைந்துள்ளார்கள். இந்நிலையில் அங்கு விரைந்த மீட்புப் படையினர் படுகாயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளித்து வருவதாகவும் சுமார் பன்னிரண்டு பேருக்கு லேசானது முதல் பலத்த காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்தாக்குதலை நடத்திவிட்டு தப்பிச் சென்ற குற்றவாளிகள் யார் என்று இன்னும் அடையாளம் காணப்படாத நிலையில் அந்த குற்றவாளிகளை பிடிக்க அந்நாட்டு போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. இச்சம்பவம் குறித்து டொரண்டோ ஆளுநர் ஒலிவிலோ சுஃப் கூறுகையில் இந்த துயர சம்பவத்துக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் Vannam Media வின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை Vannam Media வின் செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.